Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அமரர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் சின்னத்தம்பியும் திருடர்களும். இந்த கதை கல்கி அவர்களின் பிரபலமான சிறுகதைகளுள் ஒன்று. ஒரு ஏழை வாலிபன் பணம் சம்பாதிக்க முயற்சிக்கும் போது அவன் சந்திக்கும் சூழ்நிலைகள் அவனையும் அவன் வாழ்க்கையையும் எப்படி மாற்ற போகுதுன்னு இந்த கதையில பார்க்கலாம் வாங்க. ஒரு ஊர்ல சின்ன தம்பின்னு ஒரு வாலிபன் இருந்தான். அவன் ஒரு ஏழை, அப்பா இல்லாதவன். ஒரு நாள் அவன் பணம் சம்பாதித்து வர்றதுக்காக பட்டணத்துக்கு புறப்பட்டான். அவன் கிளம்பிட்டு இருக்கும்போது அவனுடைய அம்மா ஒரு வைரக்கல்லை கொண்டு வந்து கொடுக்கறாங்க. தம்பி, உன்னுடைய தகப்பன் உனக்கு தேடி வைத்த சொத்து இந்த வைரம் ஒண்ணுதான். இதை நீ ரொம்ப ஜாக்கிரதையா கொண்டு போகணும். பட்டணத்தில் இதற்கு நல்ல விலை கொடுப்பாங்க. இதை விற்று வரும் பணத்தை முதலா வைத்துக்கொண்டு நாணயமா வியாபாரம் செய்தால் சீக்கிரம் நல்ல பணம் சம்பாதித்து கொண்டு திரும்பலாம். வழியிலே திருடர் பயம் அதிகம். வழிப்போக்கர்கள் யாரையும் நம்பாதே. சிலர் உன்னோடு சிநேகமாய் பேசிக்கொண்டே வந்து சமயம் பார்த்து வைரத்தை அடித்து பறித்து கொள்வார்கள். ஜாக்கிரதையா இருந்து பிழை என்றாள். அந்த வைரத்தின் பெயர் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதன் பெயர் அறிவு. சின்ன தம்பி வைரத்தை வாங்கி பத்திரமாய் முடிந்து கொண்டு புறப்பட்டான். சாலையில் கொஞ்ச தூரம் சென்றதும் அவன் ஒரு வழிப்போக்கனை கண்டான். தம்பி, தம்பி, எங்க போற என்று கேட்டான் வழிப்போக்கன். பட்டணத்துக்கு பணம் சம்பாதிக்க போறங்கய்யா என்றான் சின்ன தம்பி. அப்படியா, நானும் பட்டணத்துக்கு தான் போறேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாமேன்னு வழிப்போக்கன் சொன்னான். சின்ன தம்பி தன் தாயார் சொல்லிய புத்திமதிகளை நினைத்து கொண்டான். உன் பேர் என்ன என்று கேட்டான். என் பெயர் சோம்பல் என்றான் வழிப்போக்கன். ஓஹோ, உன்னை பத்தி எங்க அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க. நீ பொல்லாத திருடன், உன் சகவாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி அந்த இடத்துல இருந்து ஓட்டம் பிடித்தான். திருடன் இந்தா பிடி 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 அப்படின்னு கூச்சலிட்டு கொண்டே தொடர்ந்து ஓடினான். என்ன ஓடியும் சின்ன தம்பியை அவனால பிடிக்கவே முடியல. இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் வேறொரு ஆள் எதிர்பட்டான். தம்பி, தம்பி, எங்க போற என்று கேட்டான். பட்டணத்துக்கு போறேன் என்றான் சின்ன தம்பி. அப்படியா, சந்தோஷம், நாம ரெண்டு பேரும் பேசிட்டே போலாமே என்றான் அந்த மனிதன். நீ யார் என்று கேட்டான் சின்ன தம்பி. என்ன தெரியாது, நான் தான் வியாதி என்று அந்த மனிதன் கூறினான். ஐயோ, நீ சோம்பலை விட பொல்லாத திருடனாயிற்றே, நீ என் சுகத்தை திருடிக் கொள்வாய், வேண்டாம் உன் உறவு எனக்கு என்று சொல்லிவிட்டு சின்ன தம்பி ஓட்டம் பிடித்தான். வியாதி ஓடி ஓடி பார்த்தும் அவனை பிடிக்கவே முடியவில்லை.
இன்னும் வழியில போக போக சூதாட்டம், கோபம், சண்டைன்னு ஒவ்வொருவராக எதிர்பட்டு சின்ன தம்பியை வழிமடக்க பார்க்கறாங்க. எல்லாரையும் ஏமாற்றி பின்னால் விட்டுவிட்டு சின்ன தம்பி முன்னால் போய்க் கொண்டிருந்தான். மேலே சொன்ன சோம்பல், வியாதி, சூதாட்டம், கோபம், சண்டை போன்ற எல்லா திருடர்களும் பெரிய பெரிய கொள்ளை கூட்டத்தை சேர்ந்தவங்க. இந்த கூட்டத்துக்கெல்லாம் ஒரு தலைவன் இருந்தான். அவன் பெயர் மதுசாரம். இவன் சமயத்துக்கு தகுந்தபடி வேஷம் போட்டுக்கொள்வதில் தேர்ந்தவன். கல்லு, சாராயம், கஞ்சான்னு விதவிதமான பெயர்களை வைத்துக்கொண்டு பெயருக்கேற்ப வெவ்வேறு வேஷங்களை போட்டுக்கொள்வான். கடைசியாக இந்த திருடர் தலைவனை நமது சின்ன தம்பி சந்தித்தான். தம்பி, தம்பி, எங்க போற என்றான் திருடர் தலைவன். பட்டணத்துக்கு போறேன், நீ யார் என்று சின்ன தம்பி கேட்டான். என் பெயர் மதுசாரம் என்றான் திருடன். சின்ன தம்பி தனக்குள் யோசித்துக் கொண்டான். இவனை பற்றி என் அம்மா எதுவுமே சொல்லவில்லையே. இவன் வெகு உற்சாகமாக காணப்படுகிறான். உடல் பருத்து நல்ல உடை அணிந்து பெரிய மனிதன் போல தோன்றுகிறான். இவன் திருடனாய் இருப்பானா? எப்படியானாலும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அம்மா ஒருவேளை இவனை பற்றி சொல்ல மறந்திருக்கலாம். இப்படி எண்ணி சின்ன தம்பி வேகமாய் நடந்தான். அப்பொழுது திருடர் தலைவன், ஏனப்பா இவ்வளவு விரைவாக ஓடுகிறாய்? கொஞ்சம் மெதுவாய் நட. என்ன அவசரம்? பட்டணத்தில் நான் ரொம்ப அனுபவம் உள்ளவன். பணம் சம்பாதிக்கும் வழியெல்லாம் உனக்கு நான் சொல்லித் தருகிறேன் என்றான். சின்ன தம்பி இந்த ஆசை வார்த்தையில் மயங்கிவிட்டான். இவன் திருடனாய் இருக்க மாட்டான். இவன் சொல்வதை கேட்டுக்கொண்டு கொஞ்சம் முன்னாலேயே போய்க் கொண்டிருக்கலாம். அப்படி ஒருவேளை இவன் திருடனாய் இருந்து நம்மை பிடிக்க வந்தாலும் ஒரே ஓட்டமாய் ஓடி தப்பித்து விடலாம். இத்தனை திருடர்களை ஏமாற்றி வந்த எனக்கு இவனை ஏமாற்ற முடியாதா என்று எண்ணினான். அதனால் கொஞ்சம் மெதுவாய் நடந்தான். திருடர் தலைவன் இனிமையாய் பேசிக்கொண்டே கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வந்தான். ஆஹா, இவனுடன் பேசினால் எவ்வளவு உற்சாகமாய் இருக்கிறது என்று சின்னத்தம்பி நினைத்தான். அவன் அருகில் வந்ததும் திருடர் தலைவன் ஒரே தாவலாய் தாவி சின்ன தம்பியை கெட்டியாக பிடித்து கொண்டான். சின்ன தம்பி ஆன மட்டும் அவன் பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முயன்றான். ஒன்றும் முடியவில்லை. திருடன் அவனை சோதனை போட்டு அவன் பத்திரமாய் முடிந்து வைத்திருந்த வைரத்தை பிடுங்கிக் கொண்டான். இதற்கு பின்னால் தங்கிய வியாதி, சூதாட்டம், சோம்பல் முதலிய எல்லா திருடர்களும் ஓடி வந்து சின்ன தம்பியை சூழ்ந்து கொண்டார்கள். திருடர் எல்லாரும் சேர்ந்து அவனை தங்கள் இருப்பிடத்திற்கு வரும்படி அழைத்தார்கள். சின்ன தம்பி பார்த்தான், வைரம்தான் போய்விட்டது. பட்டணத்திற்கு போய் என்ன செய்வது? இவர்களுடன் தான் போவோமே என்று எண்ணினான். பாவம் சின்ன தம்பி திருடர் தலைவனுக்கு அடிமைப்பட்டான். சில காலம் அடிமையாயிருந்து உழைத்துவிட்ட கடைசியில் அவன் மாண்டு போனான்.
வாழ்க்கை பிரயாணம் தொடங்கும் எத்தனையோ பேர் சின்ன தம்பியைப் போல் மதுசாரம் எனும் கொள்ளை தலைவனுக்கு அடிமையாகிறார்கள். முதலிலேயே அவன் பெரிய கள்ளன் என்பதை அறிந்து அருகில் நெருங்க விடாதிருந்திருந்தால் பிழைத்திருக்கலாம். அவனுடைய இனிய பேச்சுக்கு கொஞ்சம் செவி கொடுத்து விட்டால் பிறகு வலையில் விழ வேண்டியதுதான். இந்த கொடிய கள்ளனை பிடித்து நாட்டை விட்டு துரத்துவது சர்க்காரின் கடமை அல்லவா? ஆனால் அதற்கு பதிலாக ஆங்கில சர்க்கார் இவனுடன் சண்டை போட முடியாதென்று இந்த பாதகனுக்கு லைசன்ஸ் கொடுத்து வழிப்போக்கர்களை தன் வலையில் போட்டுக் கொள்ளும்படி விட்டிருக்கிறார்கள். நேயர்களே, நம்ம வாழ்க்கையிலும் நம்ம குறிக்கோள்களை நோக்கி ஓடும்போது இது போன்ற நிறைய திருடர்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். திருடர்கள் ஜாக்கிரதை, பத்திரமா இருங்க. மேலும் பல கதைகளுக்கு Tamil Kathaikkaalam சேனலில் இணைந்திருங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம்.